அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழில் வருகை பருவம் என்று சொல்லக்கூடிய பருவத்தில் இரண்டாவது செய்யுள் பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே இதில் ஒரு செய்யுள் பார்த்தாச்சு. புல்லம் அரித்த கதிர் செந்நெல் போரில் பகடு தனை நெருங்க கூட்டி அடித்து வை களைந்து போத குவித்த கொளி குவையை வில்ல அரிய குடக்காற்று வீச பதடி இதனை நீக்கி வெள்ளிக்கிரிபோல் கிரின மலை கனக வட மேருகிரி போல் மிக தூற்றி கள்ளம் எறியும் கரும் கடைக்கண் கடைசி பிரித்த மணிமுகத்தை களத்தில் எறிய அம்முத்தை கண்டு குடித்த கட்கு விலை மல்லர் அளக்கும் திருச்செந்தூர் வடிவேல் முருகா வருகவே வருகவே. வளரும் களப குறும்பை முகை வள்ளி கணவா வருக வருகவே. இதில் வருகவே மட்டும்தான் கொடுத்துருக்கு. அதில் இன்னொரு வரியை நாமளை சேர்த்துக்கலாம், வருக வருகவே. என்னுடைய தெளிவுரை இது உழவு தொழிலினுடைய சிறப்பை மட்டும்தான் திருச்செந்தூரில் நடைபெறக்கூடிய உழவு தொழிலின் சிறப்பு மட்டும் இதில் சொல்லியிருக்கு. அந்த பகுதியை பாருங்க. தெளிவுரை: அரிவாளால் அரிந்த கதிர்களை உடைய செந்நெற்பயிர்கள் மீது கூட்டிய எருமை கடாக்களை போகுமாறு செய்து வைக்கோலை பிரித்த பின் நிற்கும் செந்நெற் குவியலின் மீது சொல்லுதற்கரிய மேல்காற்று வீசுமாறு செய்து பதரிதனை நீக்கி வெள்ளிமலை போலும் மேருமலை போலும் தூற்றிய நெல்லை வஞ்சனை நீக்கிய கருங்கண் உழத்தியர் குவித்தனர். அதிலிருந்து பிரிந்த அழகிய முத்துக்களை களத்தில் எறிந்தனர். அம்முத்துக்களை கண்டெடுத்து சேர்த்து குடித்த கல்லுக்கு விலையாக மல்லர்கள் அளந்து கொடுத்தனர். இத்தகைய பயிர்வளம் மிக்க திருச்செந்தூரில் எழுந்திருக்கும் வடிவேல் முருகா, சந்தனம் பூசப்பட்ட தென்னஞ்சி போன்ற தன் வள்ளியின் கணவனே முருகா, தளர்நடையிட்டு வருக வருகவே என்று இதனுடைய தெளிவுரை கொடுக்கப்பட்டிருக்கு. இதனுடைய சிறப்புரை இது கீழே கொடுக்கு.
அடுத்தது மூன்றாவது செய்யுள். தேட அரிய மணியரைஞான் சேர்க்க வருக, விரற்கு ஆழி செறிக்க வருக, திலக நுதல் தீட்ட வருக, மருகில் விளையாட வருக, மடியில் எடுத்து அணைக்க வருக, புதுப்பனி நீர் ஆட வருக, நெறித்த முகை அமுதம் பருக வருக, முத்தம் சூட வருக, உடற்புழுதி துடைக்க வருக, ஓது மாற்றம் சொல்ல வருக, தளிர்நடை தோன்ற வருக, ஜோதிமணி மாட நெருங்கும் திருச்செந்தூர் வடிவேல் முருகா வருகவே, வளரும் களப குறும்பை வள்ளி கணவா வருகவே. இதனுடைய தெளிவுரை: தேடுதற்கு அழகிய விலைமதிப்பற்ற அரைஞானினை தன் இடுப்பிலே சேர்க்க வருக, நின்னுடைய தளிர் விரலுக்கு மோதிரத்தை நெருக்கிச் சேர்ப்பதற்கு வருக, நெற்றியில் இட தெருவில் விளையாட வருக, திலகமிட உன்னை என் மடியில் வைத்து அணைத்து மகிழ வருக, புத்தம் புதிய பனிநீரில் நீராட்ட வருக, சிலிர்த்த என் பால் அமுதம் பருக வருக, முத்தம் கொடுக்க வருக, என்னுடைய உடல் மீது படிந்துள்ள புழுதியை துடைக்க வருக, நின் வாய் திறந்து ஒரு குதலை மொழி சொல்ல வருக, தத்தி தத்தி நடையிட்டு வருக, ஒளிக்கதிர் வீசும் அழகிய மாளிகைகள் நிறைந்த திருச்செந்தூர் வடிவேலா, சந்தனம் அணிந்த தென்னம்பிஞ்சு போன்ற வள்ளி மணவாளா வருக வருகவே என்று இதனுடைய தெளிவுரை கொடுக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது செயலினுடைய தெளிவுரை, இதனுடைய சிறப்புரை கீழே கொடுத்திருக்கு. இந்த பகுதியை பாருங்கள்.